அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக. ஆன்மீகம் என்றாலே அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு ஞானி ஒரு காட்டு பக்கம் நடந்து போகிறார். அங்கு ஒரு மரம் பார்க்கிறார். அந்த மரம் அப்போதுதான் செடியிலிருந்து வளர்ந்து மரமான ஒரு மரம். அந்த மரத்தருகே போகும் பொழுது அவருக்கு ஒரு சிந்தனை வருகிறது. அவருடைய தேவைக்காக அந்த மரத்தை வெட்டலாம் என்ற சிந்தனை. அவருடைய தேவை என்றால் அது உணவாக இருக்கலாம், அல்லது அவர் தங்குவதற்கு ஒரு குடில் அமைப்பதாக இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். அவருக்கு ஒரு சிந்தனை, அந்த மரத்தை வெட்டலாம் என்று அவர் நினைக்கிறார். சரி என்று ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டார். அந்த மரத்தின் அருகே சென்றார். ஆயுதத்தை எடுத்து ஓங்குகிற போது அந்த மரம், தயவு செய்து நிப்பாட்டுங்க, நிறுத்திடுங்க, வேண்டாம், என்னை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஞானி ஏன் காரணம் சொல் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை, நான் இப்பதான் வளர்ந்து வரேன், என்னுடைய வேர் இன்னும் எவ்வளவு ஆழம் போகும்னு எனக்கு தெரியல, என்னுடைய கிளைகள் எல்லாம் இன்னும் எங்கெங்கெல்லாம் போய் வளரும்னு எனக்கு தெரியாது, என்னுடைய இலைகள் எல்லாம் எப்படி இருக்கும் முழுமையா நான் பார்த்தது கிடையாது, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேனே, எனக்கு ஒரு மூணுல இருந்து ஒரு நாலஞ்சு மாசம் அவகாசம் கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து என்னை வெட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுச்சு. சரி, பணிவா கேட்கறதால அந்த ஞானியும் சரின்னு போயிட்டார். அதே மாதிரி ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு வரும் பொழுது ரொம்ப அடர்ந்த கிளைகளோடும் இலைகளோடும் அந்த மரம் ரொம்ப பலமா அழகா இருந்தது, அடர்த்தியாகவும் இருந்தது. உடனே அந்த ஞானி வந்து, இப்போது நான் உன்னை வெட்டிக்கலாமா அப்படின்னு கேட்கிற போது, இல்லை, நீங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் எனக்கு அவகாசம் கொடுங்க. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க இந்த வழியா போறவங்க எல்லாம் இலையுதிர் காலம்னு ஒண்ணு வருமாமே அப்படி நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இதற்கு முன்னாடி நான் வளர்ந்து வரும்போது பட்டு போயிருந்த ஒரு மரம் இப்போ தளிர்த்து அழகா இருக்கு, அதே மாதிரி நானும் ஆவனா இல்லையான்னு எனக்கு தெரியணும். அதாவது இப்போ நான் வந்து ரொம்ப அழகா பலமா இருக்கேன், நான் பட்டு போற வரைக்கும் எனக்கு வந்து ஒரு அனுபவம் வேணும், அந்த பட்டு போற கால அவகாசம் எனக்கு வேணும். இப்போ நான் ரொம்ப அழகா இருக்கேன், இந்த இலையெல்லாம் என்னுடைய அனுமதி இல்லாமலே கீழே விழுமாமே, அதை நான் பார்க்கணும், நான் ரொம்ப பலவீனம் ஆவனாமே, அந்த அனுபவம் எனக்கு வேணும், அதனால நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்னு ஞானி போயிட்டார். போயிட்டு திரும்ப வரும்பொழுது பட்டு போய் ஒரு மாதிரி பலவீனமான அந்த மரத்தை பார்க்கிறார். இப்பொழுது எனக்கு வந்து வெட்டுவதற்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும், ஏன்னா நீ பலவீனமாக தான் இருக்க, நான் இப்போ வெட்டிடவா அப்படின்னு கேட்கும் பொழுது, தயவு செய்து மீண்டும் ஒரு முறை என்னை மன்னித்து விடுங்கள், இன்னும் ஒரு மூன்று மாத கால அவகாசம் கொடுங்கள், ஏன்னா பட்டு போன மரம் துளிர் விட்டதையும் நான் பார்த்திருக்கிறேன், நிறைய பேர் அதை சொல்றாங்க, எனக்கு அந்த தன்மையும் தகுதியும் இருக்கா, நான் ஒரு முறை அனுபவிச்சு பார்க்கிறேனே, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க, என்னுடைய பட்டு போன இலைகள் எல்லாம் என்கிட்ட அனுமதியே வாங்காம உதிர்ந்து போன அந்த இலைகள் எல்லாம் மீண்டும் என்கிட்ட வருமா, இல்ல அது மாதிரி வேறு இலைகள் வருமா, அந்த அனுபவம் மட்டும் எனக்கு வேணும், அதனால நீங்க போயிட்டு திரும்ப வாங்களேன் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லி அந்த ஞானி போயிட்டார்.
அது திரும்ப வருகிறார். அந்த ஞானி தூரத்தில் இருந்து வருவதை பார்த்ததும் மரத்திற்கு அவ்வளவு மகிழ்ச்சி. பக்கத்தில் வந்ததும் அந்த ஞானி வாயை திறப்பதற்கு முன்பாகவே அந்த மரம் சொன்னது, தாராளமாக என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னை வெட்டி கொள்ளுங்கள், நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறேன். ஞானிக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் உனக்கு இன்னும் வாழணும்னு ஆசை இல்லையா? இனிமே வாழ்ந்து நான் என்ன செய்ய போகிறேன்? எல்லா அனுபவங்களையும் நான் எனக்குள்ளே கிரகித்து விட்டேன். நான் ஆரம்பத்துல சின்னதா வளர்ந்தேன், பெரிய மரமாகணும்னு ஆசைப்பட்டேன், ஆயிட்டேன். கிளைகள் எல்லாம் பார்த்துட்டேன், வேர் எவ்வளோ ஆழம் போனதோ அதை பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு இலையுதிர் காலம் வந்தது. என்னோட இலைகள் எல்லாம் என்னுடைய அனுமதி இல்லாமலே கீழே உதிர்ந்து போனது. மீண்டும் நான் அந்த மாதிரி பழைய நிலைக்கு வருவேனான்னு நினைச்சேன். அதே மாதிரி பழைய நிலைக்கு வந்துட்டேன். இதற்கு மேலேயும் நான் வாழ்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, இதே தானே மீண்டும் நடக்கும், புதுசா ஒன்றும் நடக்க போறது இல்லையே. அப்போ எல்லா அனுபவமும் எனக்கு கிடைச்சிருச்சு. இனிமே நான் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? என்கிட்ட எந்தெந்த பறவைகள் வரும்னு எனக்கு தெரியும், எதுக்கெல்லாம் நான் நிழல் கொடுப்பேன்னு எனக்கு தெரியும், யாருக்கெல்லாம் நான் பயனுள்ளதாக இருப்பேன்னு எனக்கு தெரியும். என்னுடைய அனுபவங்கள் இவ்வளவுதான். நான் இதற்கு மேலாக இருந்தாலும் கூட அனுபவம் என்று பார்த்தால் இவ்வளவுதான். இதுதான் மீண்டும் மீண்டும் நடக்கும். ஆக உங்களுக்கு பயன்படுமாறு நான் தேவைப்பட்டால் வெட்டி கொள்ளுங்கள், எனக்கு முழு சம்மதம் என்று அந்த மரம் சொன்னதாம். ஞானி சொன்னாராம், நான் எப்படி உன்னை வெட்டுவது? நீ எனக்கே குருவாகி விட்டாய், நான் உங்களுக்கு குருவா அப்படின்னு கேட்டபோது, ஆமா, இந்த மனுஷ வாழ்க்கையும் அப்படித்தானே இருக்கு. நாம என்ன பண்றோம்? பிறந்தோம், ஏதோ ஒரு இலக்குக்காக ஓடிட்டு இருக்கோம், படிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், எழுந்திருக்கிறோம், வேலை பார்க்குறோம், சம்பளம் வாங்குறோம். இதே திரும்ப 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 புதுசா நம்முடைய வாழ்க்கையில என்ன இருக்கு? ஏதோ ஒரு அனுபவம் கிடைச்சிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த மரம் சொன்ன மாதிரி புதிதான ஒரு அனுபவம் கிடைச்சிட்டே இருக்கணும். நமக்கு கிடைக்குதா? புதுசா நம்ம எதையாவது செய்யறோமா? நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம என்னெல்லாம் பண்றோம்? ஏதாவது ஒரு புதுமை இருக்கா? அதுல உண்மை இருக்கா? அதுல ஒரு உயிர்ப்பு இருக்கா? நம்ம யாருக்காக வாழுறோம்? எத்தனை பேருக்கு பயனுள்ள வாழ்க்கையை நம்ம வாழுறோம்? முதலில் நம்முடைய வாழ்வு நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? இந்த உடல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? இந்த உடலுக்கு நாம் பயனுள்ளதாக இருக்கிறோமா? ஆரோக்கியமான உடலை நாம் பராமரிக்கிறோமா? அழகான தெளிவான மனதை நாம் பயன்படுத்துகிறோமா? இப்படி நிறைய கேள்விகள் மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்விகள் இருக்கிறது. அறிவு என்றால் ஆன்மீகம் என்று அடிக்கடி நான் கூறுகிற ஒரு வார்த்தை. அந்த அறிவு என்பது பெரும் அனுபவம். அதை அனுபவித்து கழிக்க வேண்டும். உண்மையை சொல்லணும்னா நம்முடைய ஒரு ஆயுள் காலம் அப்படின்னா சராசரியா நூத்தி இருபது ஆண்டுகள் அப்படின்னு சொல்வார்கள். நம்ம நூத்தி இருபது ஆண்டுகள் இன்னைக்கு இருக்கிறோமா அப்படின்னாலே அதுவே இல்லை. நூத்தி இருபது ஆண்டுகள் இருந்தாலும் கூட நமக்கு அந்த அனுபவம் போதாது. அந்த உயிரை அனுபவிக்கக்கூடிய அனுபவம் அந்த நூத்தி இருபது ஆண்டு காலம் கூட போதாது. ஆனால் ஒரு ஆறு வயதில் இரு இருப்பவனும் சொல்லுகிறான், அறுபது வயதில் இருப்பவனும் சொல்லுகிறான், எனக்கு வாழ்க்கையை வெறுத்துடுச்சு அப்படின்னு. நம்ம கிட்ட என்ன அனுபவம் இருக்கு அப்படின்னு நாம வந்து அதிகமா பேசுறோம்.
குறைவாக பேசிவிட்டு அதிகமாக இனிமேல் கேட்க தொடங்க வேண்டும். அதனால்தான் இயற்கையே நமக்கு இரு காதுகளும் ஒரு வாயையும் கொடுத்திருக்கிறது. நாம் எல்லாமே தலைகீழாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆன்மீகம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதில் தெரிந்து விட்டால், அந்த கேள்விக்கான பதிலை உணர்ந்து விட்டால் அப்பொழுது உங்கள் வாழ்வு அர்த்தப்படும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.